Actress Amala Paul ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பலருக்குமே தெரியும். இந்த நிலையில் அவங்களுக்கு பிறக்க போகிற பேபியை பற்றியும் அவங்களுக்கு எப்போ பேபி பிறக்க போகுது அப்படின்ற சில விஷயங்கள் எல்லாமே amala paul சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதில் சில விஷயங்கள் இப்போது வைரலாக பார்க்கப்பட்டுட்டு வருது. Actress Amala Paulக்கு செகண்ட் மேரேஜ் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் எல்லா விஷயத்தையும் தொடர்ந்து அவங்க சோஷியல் மீடியா பேஜில் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்களோட ப்ரெக்னென்சி அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா ஹாப்பியான மூமெண்ட் எல்லாத்தையுமே தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட baby shower function, photo shoot, pregnancy work out, baby bump அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட சேர்ந்து ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டியில் சில் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பார்ட்டியில் Amala Paulோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க Amala Paulோட baby bump கிட்ட வந்து ட்ரிங்க்ஸை சியர்ஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லி சியர்ஸ் பண்ணி குடிச்சிருக்காரு. இதிலிருந்து இவங்களுக்கு பிறக்க போகிறது பாய் பேபி அப்படின்றத ஃபேன்ஸ் பலருமே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த கொஸ்டினை Amala Paul கிட்ட கேட்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு amala paul என்ன சொல்லியிருக்காங்கன்னா 2 2 2 2 2 2 அப்படின்னு சொல்லி இந்த சாங்கை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு பார்க்குறப்ப எனக்கு 2 பேபிஸ் பிறக்க போகுது அப்படின்னு இன்டைரக்டாக amala paul சொல்கிறாங்க அப்படின்னு இந்த விஷயத்த பலருமே ட்ரெண்டிங்க்கு கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே போல் உங்களுக்கு எப்போ டெலிவரி ஆக போகுது, டெலிவரி டேட் சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு அது என் கையில் கிடையாது, கடவுள் கையிலையும் என்னோட குழந்தை கையிலையும் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த ஃபேன்ஸ் பலருமே ட்ரெண்டிங்க்கு கொண்டு போக ஆரம்பித்தா கொஞ்ச நேரத்திலேயே amala paul அந்த போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டாங்க. இதுலேருந்தே அவங்களுக்கு பாய் பேபி தான் பிறக்க போகுது, அதுவும் ட்வின் பேபியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஃபேன்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க.